World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்போது சிறப்பு விருந்தினர்கள் வந்து சென்று விட்டார்கள். என்னமோ தெரியல, நம்மளை ராகு விடமாட்டாங்குது. காலகிரகம் அப்படிங்கிறோம். எனக்கு ஒரு காலம் வரட்டும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லைங்க. அந்த காலம் அப்படிங்கிறது யார் அப்படின்னா ராகு தான். நடைமுறையில் நம்ம சண்டை போடும்போது கூட பேசுவோம், எதிரிகிட்ட, நண்பர்கிட்ட, யாருக்கிட்ட வேணாலும் பேசலாம். எனக்கு ஒரு காலம் வரட்டும் பேசிக்கலாம் அப்படிம்போம். அந்த காலகிரகம் யார் அப்படின்னா ராகுகேதுகள் தான். பிறக்கும்போது எங்கே இருக்கிறாரோ திருப்பி அதே இடத்துக்கு வரும்போது ஒரு மாற்றம் ஏற்படும். அப்போ 18 வருஷம் காத்திருக்கணும், இல்லைன்னா 9 வருஷம் காத்திருக்கணும். ஏன் அப்படின்னா ராகு இருக்கிற இடத்துல கேது, கேது இருக்கிற இடத்துக்கு ராகு. ஒரு சுழற்சி வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியது, அனுபவத்தினாலும் வரக்கூடிய மாற்றம். இது ராகு கேதுனுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது. அப்போ கீழே இருக்கிற பொருள் மேலே போகுது, மேலே இருக்கிற பொருள் கீழே வருது. அப்படியே வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு ராகு கேதுகளுக்கு தான் இருக்குது. அப்போ இந்த ராகு கேதுகள் தோஷம் அப்படிங்கிறத விட நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அத்தனை பேரும் ராகு கேதுகள். அவர்கள் வழிபட்ட இடம் குலதெய்வம். இல்லைன்னா நமக்கு திதி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தால், ஏன்னா முன்னோர்கள் நம்முடைய தந்தை இருந்தால் நாம திதி கொடுக்கக்கூடாது, தந்தை இல்லை அப்படின்னா திதி கொடுக்கணும். அப்போ நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் இருந்தாங்கன்னா, இறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு திதி கொடுத்தால் கூட வருடத்திற்கு மாதம் மாதம் திதி கொடுக்கலாம், அல்லது 3 அமாவாசைகளில் திதி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஆடி, புரட்டாசி, உங்களுக்கு தை மாதம், இது வருடத்துக்கு 3 முறையாவது கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா புரட்டாசி முதல் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் தொடர்ந்து 15 நாள் கொடுத்தோம்னா இந்த 15 திதிகளில் தான் நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அத்தனை பேரும் யாராவது இறந்திருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம திதி கொடுக்கும்போது இந்த திதி நேரடியாக அவங்களுக்கு போய் நமக்கு நல்லதை செய்யக்கூடியவங்க அதே ராகு கேது தான். அப்போ அந்த ராகு கேதுகள் நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அவங்க திருப்தி அடையும் போது அவங்க வச்சுக்கிறதுல பேலன்ஸு திருப்பி நம்மக்கிட்ட திருப்பி கொடுப்பாங்க. அப்போ இந்த திதி கொடுக்கறதுல ரொம்ப விசேஷமான நாள். இப்போ தலம், தீர்த்தம், மூர்த்தி.
தலம் அப்படின்னா இடம், மூர்த்தி அப்படின்னா கடவுள், தீர்த்தம் அப்படின்னா நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடங்கள். இப்போ இன்னைக்கு கும்பமேளா பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நாளைக்கு 1 கோடி பேர் தீர்த்தமாடுறாங்க. என்ன காரணம்? அந்த இடத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. காசிலே விஸ்வநாதர் தான் இருக்காரு, திருவண்ணாமலையிலே ஈஸ்வரன் தான் இருக்காரு, ராமேஸ்வரத்துலேயும் ஈஸ்வரன் தான் இருக்காரு, சிதம்பரத்துலேயும் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. ஒரு நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு சக்தி, ஒரு மண்ணுக்கு ஒரு சக்தி, மக்கள் கூட்டம் அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சக்தி. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மாவை இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு போகும்போது நமக்கு நம்மளுடைய கர்மா தீர்ந்து ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. இப்போ திதி, கரணம், யோகம் நம்ம முதலே சொல்லிட்டோம். திதி, கரண, யோகம் இதெல்லாம் எதனால் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரனால் வரக்கூடியது. சூரியனை விட்டு ஒரு 12 டிகிரி நகரும்போது ஒரு திதி, 6 டிகிரி நகரும்போது ஒரு கரணம். அப்போ சூரியன் சந்திரனால் ஏற்படக்கூடிய ஒரு சுழற்சி தான். வாங்க, நல்லது. சூரியன் சந்திரனுடைய அந்த குறிப்பிட்ட தூரம் செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்களை தான் ஒரு திதி, ஒரு கரணம், ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது அனைத்துமே தாய் தந்தையர். சூரியன் சந்திரன் என்பது தாய் தந்தையர்கள் அப்படிங்கிறது. அப்போ திதி சூன்ய தோஷம் ஏற்பட்டாலும் தாய் தந்தையர்னால் ஏற்படக்கூடியது, ஒரு கரண தோஷம் ஏற்பட்டாலும் தாய் தந்தையர்னால் ஏற்படக்கூடியது, ஒரு யோகத்தினால் வரக்கூடிய பாதிப்பும் நிகழ்வும் சரி தாய் தந்தையர்னால் ஏற்படக்கூடியது. அப்போ பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. அப்போ அந்த சூரியன் சந்திரன் என்பது தாய் தந்தையர்கள், அவர்களை நாம் பராமரித்து நல்ல வழியில் அவங்களுக்கு அவங்களுடைய எண்ணத்தை போல் நாம் வாழ்ந்தோமானால் இந்த திதி சூன்ய தோஷங்கள் கட்டுப்படுத்தாது, கர்ணதோஷம் கட்டுப்படுத்தாது, அவயோகம் இருந்தாலும் கட்டுப்படுத்தாது. இது ஒரு நிலை. அடுத்தது, இந்த தோஷங்கள் அனைத்தும் சூரியன் சந்திரனால் ஏற்படுகிறது அப்படின்னு நம்ம சொன்னோம் பாருங்க. தாய் தந்தையர் இறந்ததுக்கு பின்னால இந்த தோஷங்கள் அனைத்தும் இதை விட்டு போயிடுது. கர்ம தோஷங்கள் அனைத்தும் அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ அந்த பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறது. இப்போ ஐயா செல்வி ஐயா சொன்னாங்க, ஒரு ஜாதகத்தில் நீச்ச பங்க ராஜயோகம் இருக்குது.
விபரீத ராஜயோகம் இருக்கிறது. அப்ப நீச்ச பங்கம்னா என்ன, விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னா ஜோதிடருக்குள்ள நிறைய சர்ச்சைகள் இருக்கிறது. சர்ச்சைகள்லாம் அந்த சர்ச்சங்க தெரிவிக்கிறது தான் நம்ம மாதாந்திர கூட்டம், மாநாடு, இந்த மாதிரி இருக்கிறவங்களையெல்லாம் ஒரு ஜோதிட மேதைகள், ஜோதிடம் குருமார்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு தீர்வு நோக்கி செல்லுது. அப்போ அந்த நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறது நம்ம பொதுவாக என்ன சொன்னால், நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமாகிவிடு நீச்ச பங்க ராஜயோகம், சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறத விட ஒரு கிரகம் கெட்டு அந்த கெட்ட கிரகத்தினால் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. ஒரு கிரகம் கெட்டு அந்த கெட்ட கிரகத்தினால ஒரு நல்ல பலனை கொடுக்கிறது. நான் அதிகமான கூட்டங்கள்ல பேசியிருக்கேன், இந்த நீச்ச பங்கத்தை பற்றியே தான் திருப்பி திருப்பி பேசியிருக்கிறேன். அது எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு புரியுது, ரீச் ஆச்சுன்னு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேசலுக்கான ஜாதகர் 10ல் குரு, 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். எந்த விதமான தொழிலே அவருக்கு இயங்கலை, தொழிலே கிடைக்கல. ஆனா அந்த நீச்சம் நின்ற ராசிநாதன் நல்லா இருக்காரு, சனி உச்ச வீட்டில் இருக்கிறாரு. இப்ப இதுக்கு நம்ம என்ன பலன் சொல்லுவோம்? குரு திசையும் நடக்குது. அப்ப நீ என்ன சொல்லுவான்? நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சி விச்சம் மூச்சமாகிவிடு நீச்ச பங்க ராஜயோகம். இப்படியே சொல்லிகிட்டே இருந்தோம்னா ஒரு தீர்வே மக்களுக்கும் கிடைக்காது, ஜோதிடருக்கும் கிடைக்காது, நமக்கும் கிடைக்காது. அப்ப தீர்வு என்ன அப்படின்னா, மேசலக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி குரு 10ஆம் இடத்துல நீச்ச வீட்டில் இருக்கிற போது தந்தை இறந்ததுக்கு பின்னால் இவங்களுக்கு தொழில் கிடைக்கிறது. தந்தை அப்படிங்கிற கிரகம் மேசலக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி குரு 10ஆம் இடம் கர்மஸ்தானத்தில் இருந்தாலே அப்போ என்ன, தந்தையின் மறைவுக்கு பின்னால வாரிசு அடிப்படையில இவருக்கு தொழில் கிடைக்குது. பாருங்களேன். அப்போ ஒரு கிரகம் கெட்டாதான் இது நீச்ச பங்கம் வேலை செய்யுது. அந்த கிரகம் இருக்கிற வரைக்கும் இது ஆஃப் ஆயிடுது. அப்போ ஒரு காரகத்துவம் அடிபட்டா தான் இன்னொரு காரகத்துவம் வேலை செய்யணும்னு ஏன் நமக்கு எடுத்துக்கொள்ள மாட்டோம்? எடுத்துக்கிற ஏன் அந்த எண்ணங்கள் நமக்கு வரல? அப்ப நீச்ச பங்கம் அப்படின்னா ஒரு பொருளை இழப்பு பண்ணி தான் இன்னொன்று பங்கம் பண்ண தான் நமக்கு யோகம் தருது. நிறைய ஆய்வுகளை பாருங்க, நிறைய அன்றாட நிகழ்வுல பத்திரிகை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில சம்பவங்கள் போடும்போது பாருங்க, ஒருத்தர் டெத் ஆயிடுவார், ஒருத்தர் செத்து போயிட்டாரு. இப்போ உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி ஒரு பெண் ஜாதகத்தில் 7ஆம் இடத்து அதிபதி, மகர லக்னத்துக்கு 7ஆம் இடத்து அதிபதி நீச்சமாய் 11ல் இருக்கார். 7ஆம் இடத்து அதிபதி நீச்சம், சந்திரன் நீச்சம், கணவன் இறந்து விடுகிறார். எதுக்கு? கள்ளச்சாராயம். அந்த வீட்டினுடைய அதிபதி பலமாக இருக்கார். அப்போ என்ன சொன்ன, கணவன் இறந்ததுக்கு பின்னால் இவங்களுக்கு ஒரு பெரும் தொகை கிடைக்குது. இருக்கிற வரைக்கும் கிடைக்கல. அவர் தான் டெய்லி தண்ணி போட்டு இவருக்கு இந்த அம்மாவை போட்டு இம்சை பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போது இது இந்த இடத்துல நாம் எப்படி பார்க்க வேண்டியது பாருங்க. ஒரு காரகத்துவம் அழிஞ்சதுக்கு பின்னால தான் இன்னொரு காரகத்துவம் வேலை செய்யுது. அப்போ நீச்ச பங்கத்துக்கு நம்ம என்ன வழின்னு பார்க்கணும். அப்போ ஒரு பங்கம் கொடுக்குதுனாவே அந்த கிரகம் அடிபட்டாதான் இந்த கிரகம் வேலை செய்யுது, இல்லைன்னா அது வேலை செய்யறது இல்லை. பரிவர்த்தனை யோகம் அதுவும் அப்படியே. விபரீத ராஜயோகம் 6 கூடிய கிரகம் 8ல, 8 கூடிய கிரகம் 6ல, 12 கூடிய கிரகம் 8ல, 8 கூடிய கிரகம் 12ல. அப்ப பரிவர்த்தனை நடக்கும்போது அதுவும் உன்னை இழப்பை கொடுத்து தான் மற்றது யோகத்தை தருகிறது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதை குருமார்கள் இனி வெளியிட மாட்டாங்கிறாங்க. அப்படியே பேசலாம். நீச்சபங்கம், பரிவர்த்தனை, விபரீத ராஜயோகம், இதெல்லாம் சொல்றதுக்கு பார்த்தா அழகா இருக்குது. ஆனால் மக்களுக்கு இன்னி குருமார்கள் வந்து அந்த காலத்திலேயே என்ன சொல்றது அப்படின்னா, அரச மரத்தடியில் இருக்கும்போது சிஷியர்களை தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் அவங்க ஒரு 10 வருஷம் 20 வருஷம் சோதனை பண்ணி எடுத்து தான் எல்லா ஒவ்வொரு பாயிண்டாக கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தப்பட்ட கலை தான் இந்த ஜோதிட கலை. அப்போ நமக்கு என்ன நினைக்கணும், ஒரே வருஷத்தில் கற்றுக் கொடுக்கணும், இல்லை 2 வருஷத்தில் கற்றுக் கொடுக்கணும்னா முடியாது. அனுபவம் சேர சேரதான் ஒவ்வொரு பாயிண்ட்டும் நமக்கு கிடைக்கும். அப்போ குரு ஆசை இல்லாமல் கிடைக்காது. குரு ஆசையும் இருக்கணும். அவர் சில பேர் குருமார்கள் பாருங்க, என்ன விஷயம் தெரிஞ்சாலும் தன்னோட மாணவர்களுக்கு சொல்லிடுறாங்க. அந்த யோகம் நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது கிடைக்கும். அப்போ இந்த இடம் பாருங்க, குருமார்கள் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, குரு பகவான் அப்படிங்கிறத நான் மறந்துடுவேன், கொஞ்ச நேரத்துக்கு மறந்துடுறான். அவங்கவுங்க ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி, 9ஆம் இடம். நம்ம குருங்கிறது காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்து அதிபதி குரு. அந்த குருவை மறந்துடுவோம் கொஞ்ச நேரத்துக்கு. எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பலமாக இருந்தால் அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்போ 5 9 காலபுருஷனுக்கு நம்ம 1 5 9 திரிகோணத்தை நம்ம சொல்கிறோம், 4 7 10 கேந்திரங்கிறது சொல்கிறோம். இந்த எப்பயுமே இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து நம்மளுடைய செயல்பாட்டில் தான் இயங்கும். திரிகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவகம் நாம் எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டிருக்கோம். அதனால தான் ஒரு ஜாதகத்தில் 5 9 கூடிய கிரகம் பலமாக இருக்க வேண்டும். அது பாரம்பரியத்தில் வரக்கூடியது. 1 5 9ங்கிறது நாம் தந்தை 9ஆம் இடம் பாட்டன், திருப்பி திருப்பி வரும் 1 5 9. இந்த 4 7 10 அப்படின்னா தாய், மனைவி, மனைவியினுடைய தாயார் 10ஆம் இடம் அப்படிங்கிறது மாமியார், திருப்பி வருது பாருங்க 1 4 7 10. இது புது உறவு கிடைக்குது. அப்போ 1 5 9 அப்படிங்கும்போது விஷ்ணு ஸ்தானம் சொல்லுவோம். 4 7 10 அப்படிங்கிறது அது வந்து லக்ஷ்மி ஸ்தானம் அப்படிங்கிறது. அப்போ 1 5 9 பூராமே விஷ்ணு ஸ்தானம் அப்படிங்கிறது தானாகவே இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியது. லக்ஷ்மிங்கிறது பொருள் அப்படிங்கிறது நாம் தேடி போய் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த 1 4 7 10 இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அதுவாக தேடி செல்லும். நாம் தேடினா தான் கிடைக்கும். சாரி, மாற்றி சொல்லிட்டேன், தேடினா தான் கிடைக்கும். 1 4 7 10 இருக்கிறது 12 பாவகத்தை இயக்கும், ஆனால் தேடுனா தான் கிடைக்கும். ஆனால் 1 5 9 அது இயற்கையே நமக்கு வேலை செய்யும். இது இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, மூச்சு காத்து நாம் நினைச்சாலும் நினைக்காட்டே அது இயங்கிட்டே இருக்குதா இல்லைங்களா? மூச்சு காத்து, மூச்சு காத்து நாம் நினைச்சாலும் நினைக்கலனாலும் தூங்கினாலும் விழித்திருந்தாலும் அது பாட்டில் இயங்கிட்டே இருக்குது இல்லையா? இப்போ கையை தூக்கணும், இறக்கு, இப்படி காலை தூக்கு, இறக்கு, திரும்பி பாரு, கழுத்தை திருப்பு, கீழே பாரு, மேலே பாரு, இதெல்லாம் நம்ம சொன்னால் தான் திரும்பும். ஆனால் நம்ம சொன்னாலும் சொல்லாட்டியும் மூச்சு இயங்கிட்டே இருக்குது இல்லை, ஹார்ட்டு இயங்கிட்டே இருக்குல்ல, ஹார்ட் பீட் துடிச்சிக்கிட்டே இருக்குல்ல. இந்த 1 5 9 அப்படி பூராமே மூச்சு காற்றும் நம்முடைய ஹார்ட்டு மாதிரி தான். மற்றதெல்லாம் உடம்புல இயக்கிறது பூராமே பாருங்க நம்மளுடைய செயல்நாடு. அப்போ 12 பாவகத்தை இந்த 1 5 9 விட்டுவிட்டு மற்றதெல்லாம் இயக்கிறது எல்லா கிரகம் நம்மளுடைய முயற்சியில் இழக்கும். ஆனால் இது தானாக இயங்கக்கூடியது. அப்போது ஒரு 5 9 ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தாலே அந்த புண்ணியம் இவங்களுக்கு கட்டிக்கக்கூடியது. ஒன்று காலபுருஷனுக்கு 5 9 நல்லா இருக்கணும், இல்லை அவங்க ஜாதகத்தில் 5 9 நல்லா இருக்கணும், இல்லைன்னா ராசிக்கு 5 9 நல்லா இருக்கணும். விதி மதி கதி. கதி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரோ அதுக்கு 5 9. இந்த நாலுமே நீங்கள் பாருங்க, இந்த நாலுல எது இயங்குதோ அதை நம்ம கெட்டியாக பிடிச்சிட்டா போதும், நமக்கு இயங்கக்கூடியது. இடைப்பட்ட நேரத்தில் சில கருத்துக்களை கூற வேண்டியது இருக்குது. ஐயா மணிகண்டராஜ் அவர்கள் வந்து மீண்டும் தொடருவாங்க. வணக்கம்.
சிறப்புங்க, அற்புதம். நிறைய பாயிண்ட் ஐயா கொடுத்துருக்கிறாரு. உண்மையாலும் அதுதான் நீசபங்க ராஜயோகம். ஐயா சொன்ன மாதிரி எல்லாம் உடனே இயங்காது. நான் பல முறையில் மாநாட்டை சொல்லியிருக்கிறேன். அந்த பாவத்தோடைய காரகத்துவத்தை நீங்கள் முழுமையாக அனுபவித்து அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது இயங்கவே ஆரம்பிக்கும். உடனே எடுத்த உடனே நீசபங்க ராஜயோகம் இருக்குது, நீ ராஜாவாயிருவ, மந்திரி ஆயிருவ அப்படின்றது எல்லாம் ஏற்றுக்கொள்ளலாக இருக்கலாம். இப்போ கலைஞர் இருந்த வரைக்கும் ஸ்டாலினால் என்ன ஆக முடியல, சிஎம் ஆக முடியல. நிறைய பேர் சொன்னாங்க ஸ்டாலின் ஜாதகம் சிஎம் ஜாதகம் இல்லை அப்படின்ட்டு. உண்மையும் கூட, நான் மறுக்கவே இல்லை. ஆனால் ஸ்டாலின் ஜாதகம் என்ன ஜாதகம் தெரியுமா? தந்தை தொழிலை செய்யக்கூடிய ஜாதகம். 9ஆம் அதிபதி அவருக்கு 10ல, புரிஞ்சுதுங்களா? தர்மகர்மாதிபதி யோகம். தந்தை செய்யக்கூடிய புண்ணியத்தை அவருடைய தொழிலை இவர் எடுத்துக்கிட்டதுனால, அவர் கசாப்பு கடை வச்சிருந்தாலும் இவர் கசாப்பு கடை தான் வச்சிருப்பாரு. இதுதான் உண்மை. ஓகேங்களா? அப்ப ஜோதிடம் என்பது எந்த இடத்துல துவைத்து போகுது அப்படின்னா, இந்த உள்ள போய் டெப்தா நீங்க ஆய்வுகள் பண்ணுங்கன்னா அதை தெரிஞ்சுக்கலாம். அவர் இருந்த வரைக்கும், அவர் இருக்கும்போதே அவர் சிஎம்மா இருந்தார் இல்லையா, அப்பவே எப்ப என்னால் முடியல, இந்தப்பா நீ சிஎம் ஆயிக்கோன்னு கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் 50 ஆண்டுகள் கழித்து இப்பதான் அவருக்கு அந்த பாக்கியம் கொடுத்துருக்கு. அதுதான் தர்மகர்மாதிபதியோட தொடர்பு. அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே நீசபங்கம் இருக்கு. அதே மாதிரி விபரீத ராஜயோகம் இருக்கிறதுலையே பெரிய பிரச்சனைனா விபரீத ராஜயோகம் தான். ஏன்னா இப்போ எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியவே தெரியாது. ஓகேங்களா? நம்ம ஜெயலலிதா ஆட்சியில் சொல்லுவாங்கல்ல, யாருக்கு மினிஸ்டர் இருக்காங்கன்னு அடுத்த நாள் காலைல பேப்பர் பார்த்தா தான் தெரியுன்ற மாதிரி தான் அந்த விபரீத ராஜயோகம் வந்து இயங்கும். ஸோ அதனால் ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உள்ள டெப்த்துக்குள்ளே போனோம்னா நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதுதான் அதை வந்து புரிஞ்சிக்காமல் பேசுறதுங்கிறது தான் நம்ம வந்து இன்னைக்கு விஷயம். நம்ம மீடியா வந்து இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காட்டிகிட்டு இருக்குது. ஐயா மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வந்து இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள்ங்கய்யா, நன்றிங்கய்யா.